அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தசமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தசமி நாட்களில் வழக்கமான உற்சாகத்துடன் தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. பள்ளிகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கோவில்களில் வித்யாரம்பம் நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதில் நெல், பச்சரிசி ஆகியவற்றை அட்சரம் எழுதி கல்வியை ஆரம்பித்தால் உங்களுக்கு விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். கல்விக்குரிய சரஸ்வதி தேவியையும், செல்வத்துக்குரிய லக்ஷ்மி தேவியையும், வீரத்திற்குரிய பார்வதி தேவியும் போற்றி வணங்கும் இந்த தசமி நாள் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த தசமி நாட்களில் துர்கா, பத்ரகாளி, அம்பா, ஜெகதாம்பா, அன்னபூரணி, சர்வமங்களா தேவி, பைரவி, சண்டி, லலிதா தேவி, பவானி, மூகாம்பிகை என சக்தியின் அனைத்து வடிவங்களும் இந்த நாட்களில் வழிபட தொடங்கியது. தேவி ஆதிபராசக்தி 9 நாள் போற்றப்பட்ட பின் தசமி என 10ஆம் நாள் வெற்றி மங்கையாக, வீரலட்சுமியாக ஆதரிக்கப்படுகிறார்கள். அன்றைய தினமே இந்த தசமியாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக விழா நாட்களில் ஆயுத பூஜையாகும், சரஸ்வதி பூஜையாகும். நவராத்திரியின் அனைத்து நாட்களில் ஆண்டு முழுவதும் தேவி போற்றும் அனைத்து நன்மைகளையும் வழங்கும் பெறலாம் என கூறப்படுகிறது. குறிப்பாக தேவியை போற்றும் சௌந்தரிய லஹரி படிக்க வேண்டும். இந்த தசமி நாட்களில் அந்த சுலோகங்களில் சிலவற்றை பொருள் அறிந்து இந்த தசமி நாட்களில் படித்தால் சௌந்தரிய லஹரி சகல சித்திகளை அளிக்கும் என நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. கல்வி கலைகள் என இந்நாளில் எது தொடங்கினாலும் ஜெயமாக முடியும் என்பது நம்பிக்கை. குழந்தைகளை கைப்பிடித்து அதில் நெல் பரப்பி வைத்திருக்கும் நெல்லில் ஆ என்று எழுதி கற்பித்து கொடுப்பது வித்யாரம்பம் எனப்படுவது ஆகும். மழலை குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கு பாட்டு, இசை கருவிகள் பயிற்சி, நடன பயிற்சி, பிற மொழி பயிற்சி, புதிதாக ஒரு தொழில் கற்றுக்கொள்வது ஆகியவற்றை இந்த நாட்களில் தொடங்கினால் சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இதனையொட்டி மயிலாப்பூரில் பல்வேறு கோயில்களில், பள்ளிகளில் வித்யாரம்பம் நிகழ்ச்சிகள் இந்த தசமி நாட்களில் நடைபெறுகின்றன. ஏராளமான பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகளை அழைத்து வந்து இந்த தசமி நாட்களில் அட்சரம் எழுதி பழக வேண்டும். தசமி நாட்களில் உலகை ஆட்டி படைத்த மகிஷாசுரனை அழிக்க தேவியானவர்கள் துர்க்கை வடிவம் எடுத்தார்கள். 9 நாள் நீடித்த போர் விஜயதசமி என்று முடிவுக்கு வந்தது. தீய சக்தியான மகிஷாசுரனை தீய துர்கா தேவி வதம் செய்தார்கள். நல்ல சக்தியின் வெற்றி திருவிழாவாக இந்த தசமியே விஜயதசமி நாட்களில் விஜயதசமியாகவும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த நாட்களில் ஆட்சி, அதிகாரம், நாடு உள்ளிட்ட சகலமையும் இழந்த பாண்டவர்கள் 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு மறைவு வாழ்ந்து முடிந்து இந்த தசமி என்று மீண்டும் அனைத்து ஆயுதங்களையும் தாங்கள் இழந்த பலம் ஆகியவற்றை பெற்றனர் என கூறப்படுகிறது. இதனை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இந்த தசமி நாட்களில் முக்கியமாக சரஸ்வதி தேவி, துர்கா தேவி, அம்பிகை ஆகியவற்றை மூவரையும் முத்தேவிங்களையும் வணங்க வேண்டும்.
சீதையை தேடி சென்ற ராமர் சண்டி ஹோமம் செய்து அன்னை துர்க்கையின் அருளை பெற்று ராவணாசுரனை இந்த தசமி நாளில் வதம் செய்தார். காமம், கோபம், தவறான வழி, பேராசை, கர்வம், பொறாமை, மனக்கட்டுப்பாடின்மை, ஞானமின்மை, மன உறுதி இன்மை, அகங்காரம், இந்த 10 தீய குணங்களோ ராவணனின் அம்சமாக கருதப்படுகிறது. அருளின் வடிவமான ராமபிரான் அவர்கள் இந்த தசமி நாளில் இந்த 10 தீமைகளையும் அளித்தார். துர்கா தேவியை மனமுருக பிரார்த்தித்து எந்த செயலையும் தொடங்கினால் இந்த தசமி நாட்களில் தீமைகள் விலகி நல்லவையெல்லாம் வந்து சேரும், நல்ல வளங்களும் வந்து சேரும். உலக புகழ்பெற்ற மைசூரில் இந்த தசமி பண்டிகையை மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். மைசூரில் நடைபெற்ற இந்த பண்டிகை மிக சிறப்பாக பார்க்கப்படும். இதனை நீங்கள் இந்த தசமி நாட்களில் எந்த ஒரு செயலை செய்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அன்னையின் அருளை பெற்று நீங்கள் எந்த ஒரு தொழிலையும் இந்த தசமி நாட்களில் தொடங்கலாம். நீங்கள் தாராளமாக எந்த ஒரு செயலையும் செய்யலாம். தசமி திதி என்பது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களை தொடர்ந்து வரும் 10வது நாள் ஆகும். இவற்றுள் பௌர்ணமியில் இருந்து வரும் 10வது நாள் கிருஷ்ணபட்ச தசமி என்றும், அமாவாசையில் வரும் இந்த 10வது நாள் சுக்லபட்ச தசமி என்றும் அழைக்கப்படுகிறது. தசமி திதியானது வீரபத்திரன் மற்றும் தர்மராசா போன்ற தெய்வங்களுக்கு உரிய நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் மதம் சார்ந்த நிகழ்வுகளை மேற்கொள்ளலாம். ஆன்மீக செயல்களில் இந்த தசமி திதியில் ஈடுபடுவதால் அதிக நன்மைகள் கிடைக்கும். இந்த தர்மராசா தசமியில் குலதெய்வத்தையும் வணங்கலாம். நீங்கள் இதற்கான கோவில்கள் வல்லங்கைமான் நரிக்குடி கிராமத்தில் உள்ளது. புவனேஸ்வரி சமேதா கோவில் இவ்விழா சிறப்பாக நடைபெறுகிறது இந்த நாட்களில். இந்த நாட்களில் நீங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடங்கலாம். பல்வேறு நோய்களிலிருந்து விடுபடவும் மரண பயத்தை நீக்கவும் இந்த நாளில், அந்த தசமி நாளில் தர்மராஜாவையும் உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கலாம். இந்த தசமி திதியில் சுபகாரியங்கள், புதிய தொழில்கள் போன்றவை செய்யலாம். இவை தவிர திருமணத்திற்கு தேவையான மாங்கல்யம் வாங்கலாம். மேலும் திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்வுகளும் அரச காரியங்களும் வெளியூர் பயணங்கள் போன்றவை அனைத்து சுபகாரியங்களிலும் ஈடுபடலாம். அதோடு கஷ்டப்படுபவர்களுக்கு பண உதவி, கடன் கொடுக்கலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.